வந்து எங்கள் தமிழர் திருநாள் பொங்கல் நாளை முன்னிட்டு எமது ஆசிரி யசோதா ரிச்சர்ட் தேவரஞ்சன் வழங்கும் நல்லதொரு இனிய கவிதை. பிள்ளை, இன்னும் இன்னும் ஒரு நிகழ்வு தான் இருக்கு. நீங்கள் அமைதியா இருந்தா நாங்கள் வடிவாக செய்து முடிக்கலாம். சரியா இருப்பீங்களா?
அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். கிழக்கு திசையிலே சூரியன் தன் அழகிய பொன்னிற கீற்றுக்களை உலகெங்கும் பரப்ப, கிழக்கு திசையிலே சூரியன் தன் அழகிய பொன்னிற கீற்றுக்களை உலகெங்கும் பரப்ப, சூரியகாந்தி பூக்கள் சூரியன் உதிக்கும் திசையில் முகப்பதித்து சூரியனை வரவேற்க, சூரியகாந்தி பூக்கள் சூரியன் உதிக்கும் திசையிலே முகப்பதித்து சூரியனை வரவேற்க, மெட்டுக்கள் எல்லாம் பூவாய் மாறி புன்னகை பூக்க, மெட்டுக்கள் எல்லாம் பூவாய் மாறி புன்னகை பூக்க, வண்ண வண்ண பறவைகளும் மின்னிசை கானம் இசைக்க, வண்ண வண்ண பறவைகளும் மின்னிசை கானம் இசைக்க, கன்றுக்குட்டிகள் தாய்ப்பசுவின் மடி தேடி துள்ளி குதிக்க, கன்றுக்குட்டிகள் தாய்ப்பசுவின் மடி தேடி துள்ளி குதிக்க, தென்றல் காற்றின் வருடலில் மரங்கள் அசைந்தாடிட, தென்றல் காற்றின் வருடலில் மரங்கள் அசைந்தாடிட, சூரியனின் பொன்னிற கதிர்களைக் கண்டு இருள் ஓடி மறைந்தது. சூரியனின் அழகிய பொன்னிற கதிர்களைக் கண்டு இருள் ஓடி மறைந்தது. இனிய உதயமாய் உதித்தது தைத்திருநாள், இனிய உதயமாய் உதித்தது தைத்திருநாள். வாசலெங்கும் வண்ண வண்ண கோலங்கள், வாசலெங்கும் வண்ண வண்ண கோலங்கள், எங்குமே அலங்காரம், எங்குமே விழா கோலம், எங்குமே அலங்காரம், எங்குமே விழா கோலம். மனங்களில் புத்துணர்ச்சி, உதடுகளில் புன்சிரிப்பு, மனங்களில் புத்துணர்ச்சி, உதடுகளில் புன்சிரிப்பு. வானவில்லின் நிறங்களில் புத்தாடைகள் கண்ணை கவர, வானவில்லின் நிறங்களில் புத்தாடைகள் கண்ணை கவர, சாதி மத இன பேதம் கலைந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் திளைத்து மகிழ, சாதி மத இன பேதம் கலைந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மக்கள் திளைத்து மகிழ, பிறந்த பொன்னால் அதுதான் தைத்திருநாள், பிறந்த பொன்னால் அதுதான் தைத்திருநாள். புது பானை வைத்து புது அரிசி பொங்கலாம், புது பானை வைத்து புது அரிசி பொங்கலாம், அரிசி பொங்கி பானையால் வடிய உள்ளங்களும் மகிழ்ச்சியில் பொங்கி வழிய, அரிசி பொங்கி பானையில் வடிய உள்ளங்களும் மகிழ்ச்சியில் பொங்கி வழிய, பொங்கலோ பொங்கல் என பெண்கள் மெல்லிசை பாட, பொங்கலோ பெண் பொங்கல் என பெண்கள் மெல்லிசை பாட, சுவையான பண்டங்கள் நாவினில் இனிக்க, சுவையான பண்டங்கள் நாவினில் இனிக்க, உறவுகள் ஒன்று கூடி இன்புற்று மகிழ, உறவுகள் ஒன்று கூடி இன்புற்று மகிழ, அதுதான் மகிழ்ச்சி நிறைந்த தைத்திருநாள், அதுதான் மகிழ்ச்சி நிறைந்த தைத்திருநாள். நன்றி மறப்பது நன்றன்று, எனவே ஒளி கொடுக்கும் சூரியனுக்கும் நன்றி மறப்பது நன்றன்று, எனவே ஏர் ஒளி கொடுக்கும் சூரியனுக்கும் ஏர் பூட்டி உழுது விதை விதைத்து நம் பசியாற்றும் உழவர்களுக்கும் நன்றி சொல்வோம். ஏர் பூட்டி உழுது விதை விதைத்து நம் பசியாற்றும் உழவர்களுக்கும் நன்றி சொல்வோம். விதைக்கிறவனுக்கு விதையை அளித்து அறுவடையை பெருக பண்ணும் இறைவனை போற்றி புகழ்ந்திடுவோம். சேற்றிலே கால் பதித்து அயராது உழைத்திடும் எம் பசியாற்றிடும் உழவனுக்கு தலைவணங்கி நன்றி சொல்வோம். சேற்றிலே கால் பதித்து அயராது உழைத்து எம் பசியாற்றிடும் உழவனுக்கு தலைவணங்கி நன்றி சொல்வோம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தை நாளை முன்னிட்டு கதிரவனுக்கும் உழவர்களுக்கும் நாம் எப்போதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அழகிய கவிதையை வழங்கிய ஆசிரியை யசோதா அவர்களுக்கு நன்றி. இங்கே ஆசிரியைக்காக.